ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸ் இருக்கும். உங்களுக்கு டெய்லி நெசசிட்டி இருக்கிற அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கும். இதை தவிர நான் HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS இருக்குது. எந்த பிரச்சனையும் பார்த்து பயந்து ஓடிடாதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை பிரச்சனைக்கும் நான் அதில் தீர்வு போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். எந்த விதமான தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பரிகாரங்களை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி பாருங்கள். 100% வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு வந்து அதில் தீர்வு இருக்கும். அதை செஞ்சு பார்த்துட்டு அடுத்த ஸ்டெப் இருக்குது, அது மாதிரி பண்ணிக்கலாமே தவிர எந்த விதமான தவறான முடிவுக்கும் நீங்கள் போயிடாதீங்க. ஓகேங்களா? நான் வந்து உங்களுக்கு யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அம்மாவா சகோதரியை உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் டிப்ஸு சொல்கிறேன். நீங்கள் அதெல்லாம் கேட்டு பண்ணுங்கள். 100% உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். எதை கண்டும் பயந்து ஓட வேண்டாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை மட்டும் இல்லை, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கும். அதை நிறுத்தவே முடியாது. ஐயோ இதே இப்படியே போயிடுமா நம்ம லைஃப், எப்போ பாரு பிரச்சனையாக இருக்கே அப்படின்னே பார்க்கும்பொழுதே ஒரு 10 வருஷம் ஓடி போயிடும். இதை நிறுத்தணும் நம்ம. அதுக்கு என்ன பண்ணுங்கன்னாக்கா 3 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. கையில் மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு லக்ஷ்மி தேவியோ இல்லை உங்களுடைய கடவுள் ஏதோ பிரார்த்தனை பண்ணிவிட்டு என் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுற ரூம்லேயே வச்சுடுங்க. 100% வந்து உங்கள் பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போயிடும். இது இப்போ ஒரு ஒரு பிரச்சனையாக படிப்படியாக குறைஞ்சு பிரச்சனையே இல்லாத வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழலாம். இது வந்து பண பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், க்ளீனாக வந்து அந்த பிரச்சனையை வந்து அதை தீர்த்து வச்சிடும். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும், பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும். உங்களுக்கே வந்து அந்த பிரச்சனைகள் வரும்பொழுது டக்குன்னு நீங்கள் என் சேனலை பார்த்து நீங்கள் அந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாம். அந்த சின்ன பரிகாரத்தை பண்ணி எல்லாம் 5 ரூபா 10 ரூபா பரிகாரம் தான். இதுக்கு மேலே வந்து என்கிட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா அப்போ நான் வந்து அந்த ஆன்மீக பொருட்களை உங்கள் ராசி நட்சத்திரம்லாம் கேட்டு கொடுக்குறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.